வணக்கம் மக்களே, சோஷியல் ட்ரெண்ட் தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு அரசியல்ல பயங்கரமான பல அதிரடி திருப்பங்கள் நடந்துட்டு இருக்கு. முக்கியமா ஓபிஎஸ் ஆஃப் ஓபிஎஸ் அவங்களோட நிலைமை தான் இப்போ பேசுபொருளா இருக்கு. டெல்லி வரைக்கும் போயிட்டு வந்தும் அமித்ஷா கைவிட்டுட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ சூழல் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி இபிஎஸ் ரொம்பவே பிடிவாதமா இருக்காரு, ஓபிஎஸ் சேர்க்கவே முடியாதுன்னு சொல்லிட்டாரு. பிஜேபி கூட வேற வழி இல்லாம எடப்பாடி தான் முக்கியம்ங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க போல. ஓபிஎஸ் அவர்கள் இப்போ ஒரு குழப்பத்துல இருக்காருன்னு தான் சொல்லணும். இப்போ நடந்த கூட்டத்துல நிர்வாகிகள் மத்தியில பேசும்போது ரொம்பவே மனமுடைஞ்சு பேசியிருக்காரு. இனிமே நமக்கு என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு விரக்தி அவரோட பேச்சுல தெரியுது. அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஓபிஎஸ் மூணு தடவை முதலமைச்சரா இருந்தவரு இப்போ போயும் போயும் திமுகல சேரலாமான்னு யோசிக்கிறதே ஒரு காலத்தின் கோலம்தான். ஆனா அங்க போயும் அவருக்கு என்ன கிடைக்க போகுது? ஏற்கனவே அங்க இருக்கிறவங்களுக்கே சீட் கிடைக்குமான்னு தெரியல. இதுல இவருக்கு என்ன பெரிய பதவி கிடைச்சிட போகுதுன்னு தெரியல. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா விஜயோட அரசியல் வருகை பிஜேபியை கொஞ்சம் யோசிக்க வச்சிருக்கு. பியூஷ் கோயல் வந்தப்போ விஜயை இப்போதைக்கு யாரும் விமர்சனம் பண்ண வேண்டாம்னு ஒரு கட்டளை போட்டிருக்காராம். ஏன்னா அவரோட ஓட்டு வங்கி இப்போதைக்கு அவங்களுக்கு தேவைப்படலாம், இல்ல விஜயை பகைச்சிக்க வேண்டாம்னு நினைக்கிறாங்க. கூட்டணி கணக்குகள் எல்லாம் பார்த்தா இப்போதைக்கு திமுக ரொம்பவே தெம்பா இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா பாமகல அப்பாவுக்கும் மகனுக்கும் ராமதாஸ் மைனஸ் அன்புமணி நடக்கிற மோதல் அந்த கட்சியையே காலி பண்ணிடும் போல இருக்கு. ஒருத்தர ஒருத்தர் ஜெயிக்க விடக்கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு அங்க நிலைமை மோசமா இருக்கு. தேர்தல்னு வந்தாலே பணத்துக்கு பஞ்சமே இருக்காது போல. ஒரு தொகுதிக்கு நாற்பது கோடி வரைக்கும் செலவு பண்ண பிளான் பண்றாங்களாம். யோசிச்சு பாருங்க, சாதாரண மனுஷனுக்கும் இந்த தேர்தலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இவ்வளவு கோடிகளை கொட்டி ஜெயிக்கிறவங்க அப்புறம் மக்கள்கிட்ட இருந்து அதை வரிங்கிற பேர்ல தானே எடுப்பாங்க. பொங்கலுக்கு மூவாயிரம் ஐயாயிரம்னு காசு கொடுத்து ஓட்டு வாங்க பிளான் நடக்குது. மக்கள் இப்போதைக்கு அந்த காசு வந்தா போதும்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் வரப்போற கஷ்டத்தை யாரும் யோசிக்கிறதில்ல. மொத்தத்துல இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தல் ஒரு பெரிய பணநாயக தேர்தலா தான் இருக்க போகுது. விஜய் ஃபேக்டர் எந்த அளவுக்கு கை கொடுக்கும், ஓபிஎஸ் ஓட அடுத்த முடிவு என்னங்கிறதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.